Hi friends, welcome to RR Facts. நான் உங்கள் ராமன். இப்போ பரபரப்பாக பேசப்பட்டு வர்ற ஒரு விஷயம் என்னன்னா, விடுதலை புலிகள் தலைவர் velupillai prabhakaran உயிரோடு இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு தகவல் தான் சர்வதேச அளவுல ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்து. இந்த தகவலை சொன்னவர் யாருன்னா, முதுபெரும் அரசியல்வாதியும் ஈழ விடுதலைக்காக தொடர்ந்து போராட்ட குரல் கொடுத்து வருபவரும் உலகத்தமிழர் பேரமைப்பு தலைவருமாக இருக்கிற பழ நெடுமாறன் தான் இந்த தகவலை வெளியிட்டிருக்கார். அவர் இந்த முறை ரொம்ப தெளிவாக உறுதிபட தெரிவிச்சிருக்கிறது தான் ஒரு பெரிய ஆச்சரியத்தை உருவாக்கி இருக்கிறது. ஒரு வகையில பிரபாகரனுடைய ஆதரவாளர்கள், அவர் மீது ஈடுபாடு கொண்டவர்களுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சியாகவுமே இது இருக்கு. இது சர்வதேச அளவுல தமிழர்கள்ட்ட ஒரு பெரிய தாக்கத்தை உருவாக்கி இருக்குது. இந்த சூழல்ல பிரபாகரன் உயிரோடு இருக்கிறாரா? அதற்கான வாய்ப்புகள் இருக்கா? அவருடைய மனைவி மதுவதனி, அவருடைய மகள் துவாரகா, அவங்களுடைய இப்போதைய நிலை என்ன? உயிரிழந்ததாக கூறப்படுகிற பிரபாகரன் 13 ஆண்டு கால இடைவெளிக்கு பிறகு அவர் வெளி உலகுக்கு வருவார் அப்படின்னு அறிவிக்கப்பட்டுள்ள இந்த தகவல் எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தும், அரசியல் மாற்றங்களை ஏற்படுத்தும், இந்தியாவின் நிலைப்பாடு என்னவாக இருக்கும், அதை பத்தி தாங்க நம்ம பார்க்க போறோம். உலக தமிழர் பேரமைப்பு தலைவராக இருக்கிற பழ நெடுமாறன் தஞ்சாவூர்ல நிருபர்களை சந்திச்சார். அப்போ அவர் சொன்ன வார்த்தைகள் ரொம்ப ஆழமான அழுத்தமான வார்த்தைகளாக இருந்தது. அவர் குறிப்பிட்ட வார்த்தைகள்ல ரொம்ப முக்கியமானவை இதுதான். விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரன் நலமுடன் இருக்கிறார். பிரபாகரன் நலமுடன் இருப்பது ஈழத் தமிழர்களுக்கு நம்பிக்கையை ஏற்படுத்த உதவும். பிரபாகரன் குறித்து தவறான தகவல் பரப்பப்பட்டு விட்டது. அவருடன் நாங்கள் தொடர்பில் உள்ளோம். பிரபாகரனின் அனுமதியின் பேரில் தான் செய்தியாளர்கள் சந்திப்பு நடைபெறுகிறது. பிரபாகரனின் மனைவி, மகள் ஆகியோர் நலமுடன் இருக்கிறார்கள். உரிய நேரத்தில் இவர்கள் மக்கள் முன் தோன்றுவார்கள். பிரபாகரன் எங்கு உள்ளார் என்பதை அறிவிக்க இயலாது. தமிழீழ மக்களின் விடியலுக்கான திட்டத்தை பிரபாகரன் விரைவில் அறிவிப்பார். தமிழக அரசும் மக்களும் பிரபாகரனுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். இந்த வார்த்தைகள் தான் அழுத்தம் திருத்தமான வார்த்தைகளாக பழ நெடுமாறனிடமிருந்து வந்திருக்கு. பழ நெடுமாறன் கடந்த 13 ஆண்டுகளாக சொல்லி வந்த விஷயம் வேறு. ஆனால் இம்முறை அவர் சொல்லியிருக்கிற விஷயம் மிக தெளிவாக அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கிறது தான் பலருடைய புருவங்களையும் உயர்த்த வச்சிருக்கு. விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரன் முள்ளிவாய்க்காலில் நடந்த ஈழப்போரின் இறுதிக்கட்டத்தில் உயிரிழந்தார். அவர் 2009 மே மாதம் 18ஆம் தேதி முல்லைத்தீவில் கொல்லப்பட்டார் அப்படின்னு இலங்கை ராணுவம் அறிவிப்பு வெளியிட்டது. அவர் கரிய முல்லை வாய்க்கால் பகுதியில ஆம்புலன்ஸ்ல தப்ப முயற்சித்த போது கொன்றதாகவும் இலங்கை ராணுவ தரப்புல சொல்லப்பட்டது. அதே நேரத்துல விடுதலை புலிகள் இயக்க தலைவர் பிரபாகரன் தப்பியோட முயலவில்லை அப்படின்னு பாதுகாப்புத்துறை செய்தி தொடர்பாளர் லட்சுமண ஹலகலே அப்படிங்கிறவரை மறுப்பு தெரிவித்தார். நந்திக்கடல் கழிமுக பகுதியில பிரபாகரனின் உடல் கிடந்தது அப்படின்னு ராணுவம் சொன்னது. அதை தொடர்ந்து பல கோணங்களில் புகைப்படங்களை எடுத்து அதை வெளி உலகுக்கு அனுப்பணும். இந்த படங்கள் மீது பல பேருக்கு நம்பகத்தன்மை ஏற்படலை. காரணம் என்னன்னா, இராணுவத்தோடு நடந்த போர்கள்ல இதே போல பல முறை பிரபாகரன் கொல்லப்பட்டதாக இராணுவம் தகவல் தெரிவிக்கிறது. அது தொடர்பான படங்களை வெளியிடுறது கடந்த காலங்களில் நடந்திருக்கு. அதனால இந்த 2009 மே மாதம் நடந்த சம்பவமும் அத்தகைய வகையில தான் இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டது. இதனால இது பிரபாகரனுடைய உடல் தானா அப்படிங்கிறத ஆய்வு செய்யறதுக்கு பல இடங்கள்ல இருந்து குரல் எழுப்பப்பட்டது. பலருக்கும் ஐயம் ஏற்பட்டது. ராணுவம் அறிவிச்ச சில மணி நேரத்திலேயே மரபணு சோதனை நடத்தினதாக அந்த உடலுக்கு அது பிரபாகரன் தான் உறுதிப்படுத்தப்பட்டதாகவும் சொல்லப்பட்டது. இருந்தாலும் இந்த தகவல் வெளி உலகத்துல நம்ப முடியாததாக இருந்தால பல வகையில இது சம்பந்தமான சந்தேகங்கள் எழுப்பப்பட்டது. அப்போ பிரபாகரனுடைய தலைமுடி, ரத்த வழி சொந்தங்களுடைய உடற்கூறு மாதிரிகள் இந்த மாதிரி எடுத்து ஆய்வு பண்ணி உறுதிப்படுத்தணும் அப்படின்னு குரல்கள்லாம் எழுப்பப்பட்டது. ஆனா அதை எதையுமே இராணுவம் கண்டுக்கல. அவருடைய உடல் சிதைக்கப்பட்டதாக தகவல் தெரிவிக்கப்பட்டது. இந்த சூழல்ல தான் பிரபாகரன் உயிரோடு இருக்காருன்னு ஒரு தரப்பினரும், இல்ல பிரபாகரன் அந்த ஈழப்போரில் கொல்லப்பட்டார் அப்படின்னு ஒரு தரப்பினரும் சொல்லிட்டு வராங்க. தொடர்ந்து அது பற்றிய சர்ச்சை வந்துகிட்டே தான் இருக்கு. அதே நேரத்துல விடுதலை புலிகள் இயக்கத்துடைய தலைவர் பிரபாகரன் நிச்சயமாக கொல்லப்பட்டிருப்பார். அவர் என்றைக்கும் தன்னை மட்டும் போர்க்களத்திலிருந்து விடுவித்துக் கொண்டு தப்பிக்கக்கூடிய எண்ணம் கொண்டவர் அல்ல அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சில அரசியல் தலைவர்கள் அழுத்தம் திருத்தமாக சொன்னாங்க. இப்படி 13 ஆண்டுகளாக ஒருவருடைய மரணத்துல சர்ச்சை தொடர்ந்து இருந்துட்டு இருக்கிற நிலையில சில நாளுக்கு முன்னாடி சுவிட்சர்லாந்துல ரகசியமாக ஒரு வர்த்தகர் கூட்டம் நடத்தப்பட்டது. அந்த கூட்டத்துக்கு பிரபாகரனின் மனைவி மதுவதனியும் அவருடைய மகள் துவாரகாவும் போனாங்க. முகத்தை மறைத்து கொண்டு முக்காடிட்ட நிலையில் அந்த வர்த்தகர் கூட்டத்துல அவங்க பங்கேற்றாங்க. தங்களுடைய வாழ்வாதார பிரச்சனைகளுக்காக நிதி திரட்டுவதற்காக அவங்க வந்ததாக சொல்லப்பட்டதாம். அப்போ அந்த வர்த்தகர்கள் தரப்புல அவங்கள பேச சொல்லியிருக்காங்க. அப்படி அவங்க பேசின போது ஒரு சில வர்த்தகர்கள் அவருடைய நடவடிக்கைகளை சந்தேகம் அடைஞ்சிருக்காங்க. அதனால அவங்க உண்மையான மதுவதனியும் துவாரகா அவங்க ரெண்டு பேர் தானா அப்படிங்கிற ஒரு விஷயத்த கன்ஃபார்ம் பண்றதுக்கு அந்த வர்த்தகர்கள் முயற்சி பண்ணியிருக்காங்களாம். இது தொடர்பா அவங்க மேற்கொண்ட சில விசாரணைகள்ல அந்த ரெண்டு நபர்களும் போலியானவங்க, துவாரகா மதுவதனி அப்படின்னு பேரை வச்சுக்கிட்டு நிதி திரட்ட வந்தவங்க அப்படின்னு ஒரு தகவல் அந்த வர்த்தகர்களுக்கு கிடைச்சதாகவும், அப்போ ஐரோப்பிய நாடு ஒன்றுல மதுவதனியும் துவாரகாவும் உயிரோடு இருக்கிற விஷயமும் தெரிய வந்ததாகவும் ஒரு தகவல் பரவி வந்துட்டு, அந்த இரண்டு பேரும் உயிரோடு இருக்கிற சூழல்ல பெயரை பயன்படுத்தி போலி நபர்கள் நிதி திரட்டுற விஷயத்தை தடுக்கிறதுக்காக ஒரு யுக்தியாகத்தான் பிரபாகரன் உயிரோடு இருக்கிறதாகவும் அவர் எந்த நேரமும் வெளி உலகுக்கு வர வாய்ப்பு உள்ளதாகவும் ஒரு செய்தி பரவ தொடங்கினதா சொல்றாங்க. மதுவதனியும் துவாரகாவும் உயிரோடு இருக்கிற சூழல்ல பிரபாகரனும் நிச்சயமாக உயிரோடு இருப்பார் அப்படிங்கிற ஒரு யூகமாகவும் இப்போதைக்கு பேசப்பட்டு வருது. ஆனா கப்பல் முழுகும் போது தான் மட்டும் குதித்து தப்பி பிழைப்பவன் எப்படி ஒரு நல்ல கேப்டனாக இருக்க முடியும்? என் மக்களுக்கு என்ன நேர்கிறதோ அதுவே எனக்கும் நடக்கட்டும். அறம் ஒருபோதும் தோற்காது என்பது உண்மையானால் தமிழீழ மக்களின் அடிப்படை உரிமைகளை உலகம் அங்கீகரிக்க வேண்டும். அதுவரை இந்த மண்ணை விட்டு வெளியேற மாட்டேன். இந்த மண்ணில் ஏற்பட்ட சிக்கல்களுக்கும் துயரங்களுக்கும் இங்கிருந்துதான் தீர்வு காண வேண்டும், அல்லது தீர்வு காணும் முயற்சியிலேயே என் உயிர் போக வேண்டும் என்று சொன்னவர்தான் பிரபாகரன். இப்படி ஒரு போராட்ட குணம் கொண்ட பிரபாகரன் போர்க்களத்திலிருந்து எக்காரணம் கொண்டும் தன்னுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக தப்பி இருக்க மாட்டார் அப்படிங்கிற விவாதமும் ஒரு புறம் நடந்துட்டு இருக்கு. ஒருவேளை அவர் தப்பி தவறி போரில் படுகாயமடைந்து மயக்க நிலை ஏற்பட்டு அவருடைய பாதுகாவலர்களால் அவர் மீட்கப்பட்டிருந்து வெளிநாடுகளுக்கு கொண்டு செல்லப்பட்டிருந்தால் மட்டுமே அவர் உயிரோடு இப்போதைக்கு இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அவருக்கு சுயநினைவு இருக்கும் வரைக்கும் அவர் அந்த போர்க்களத்தை விட்டு போவதற்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டுங்க. ஆனா ஒருவேளை விடுதலை புலிகளின் தலைவராக இருந்த velupillai prabhakaran உயிரோடு வெளி உலகுக்கு வரும் சூழல்ல அவரை இந்த காலகட்டத்துல யாரெல்லாம் ஆதரிப்பாங்க, யாரெல்லாம் அவரை எதிர்ப்பாங்க, அவருக்கு அதனால் ஏற்படக்கூடிய ஆபத்துகள் என்ன, தனி இடத்தை உருவாக்குவதற்கு அவரால் இப்போதைக்கு என்ன செய்ய முடியும், அவருடைய மனைவி அவருடைய மகள் ஆகியோரின் பங்களிப்பு தனி ஈழம் அமைவதற்கான விஷயங்களில் எப்படி இருக்கும், அவர் தான் நினைத்த தனி ஈழத்தை இன்னைய சூழல்ல இலங்கைக்கு போய் நிறுவ முடியுமா, இது போன்ற எண்ணற்ற கேள்விகள் நம்ம எல்லார் மனசிலையும் எழுதுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ராஜீவ் கொலை வழக்குல தேடப்பட்டு வரும் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்ட அவர் உயிரோடு இருப்பது தெரிந்தால் இந்திய அரசாங்கம் அவரை சிறைபிடிக்கத்தான் முயற்சிக்கும். இந்த நடவடிக்கைக்கு காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் பலவும் ஆதரவாக குரல் கொடுக்கும். தனியிட பிரச்சனையால நாங்கள் இழந்ததுதான் அதிகம், இதற்கு பிரபாகரன் தான் காரணம் அப்படின்னு இன்னைக்கும் குற்றம் சாட்டக்கூடியவர்கள் இலங்கையில பல பேர் அங்க இருக்காங்க. அவங்களுடைய எதிர்ப்புகளும் அதிகமாக வெளிப்படும். சர்வதேச அரங்கில் பிரபாகரன் மீண்டும் ஒரு பெரிய அங்கீகாரத்தை பெற்ற பிறகு வெளிவந்தால் மட்டுமே அவரால் தான் நினைத்த காரியத்தை சாதிக்க முடியும். அது கூட அத்தகைய சூழல் எப்ப வரும்னா, அவர் தன்னுடைய தீவிரவாத கொள்கையிலிருந்து சற்று மாறுபட்டு அகிம்சை வழியில் அவர் போராடக்கூடிய ஒரு சூழல் வந்தால்தான் அது ஒரு எளிய காரியமாக கைகூடும் அப்படிங்கிற விஷயத்தையும் ஒரு சிலர் தெரிவிக்கிறாங்க. இப்போதைய சூழல்ல இத்தகைய வாய்ப்புகள் குறைவாக தான் இருக்கு. ஆனா பிரபாகரனின் மனைவி, அவருடைய மகள் துவாரகா ரெண்டு பேரும் தமிழீழ விடுதலைக்காக அகிம்சை வழியில போராட்ட களத்தை அமைச்சு அதை முன்னின்று நடத்த வந்தாங்கன்னா நிச்சயமாக இதற்கான ஆதரவு சர்வதேச அளவுல வரவேற்புடையதாக இருக்கும் அப்படிங்கிறதும் அரசியல் கூர்நோக்கர்களுடைய பார்வையாக இருக்கு. அகிம்சை வழியில தங்களுடைய போராட்டங்களை தொடர்ந்தாங்கன்னா உலக அளவுல மிகப்பெரிய அங்கீகாரம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த சூழல்ல தான் பிரபாகரன் உயிரோடு இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இன்னும் உயிர்ப்போட வச்சிருக்கிறதுக்கு சிலர் விரும்பலாம் அப்படின்னு கருதுறாங்க. பிரபாகரன் உயிரோடு இருக்கிறாரா இல்லையா அப்படிங்கிற ஒரு பட்டிமன்றம் நடத்துறதை காட்டலாம் அவருடைய பணியை மதுவதனியும் அவருடைய மகள் துவாரகாவும் அகிம்சை வழியில மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் உருவாக்குவதற்கான ஒரு முயற்சியாக கூட பிரபாகரன் என்ற மாபெரும் போராளி இன்னமும் உயிரோடு இருக்கிறார் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லி அவரை உயிர்ப்போடு வச்சதுக்கு சிலர் முயல்றதுல எந்த தவறும் இல்லை அப்படிங்கிறது தான் இன்றைய யதார்த்த நிலை. பிரபாகரனை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய மூத்த சகோதரி ஜெகதீஸ்வரியுடைய திருமணத்தின் போது தனக்கு அன்பளிப்பாக கிடைத்த ஒரு சிறிய மோதிரம்தான் அவருடைய விடுதலை போராட்ட வேட்கைக்கு வித்திட்ட முதல் முதலீடு அப்படின்னு சொல்லுவாங்க. அத்தகைய பிரபாகரன் உயிரோடு இருக்கிறார் அப்படிங்கிற தகவல் பலராலையும் நம்ப முடியல. அப்படி ஒரு வேளை அவர் உயிரோடு இருந்தா அதற்கு பின்னால் மற்றொரு மிகப்பெரிய வரலாறு நிச்சயமாக இருக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. அந்த வரலாற்றை அவர் தன்னுடைய இறுதி காலத்துக்கு முன்பே படைக்கிறதுக்கு தான் கடந்த 14 ஆண்டுகளாக அவர் தலைமறைவு வாழ்க்கையை மேற்கொண்டிருந்தார் அப்படிங்கிறதையும் நாம புரிஞ்சுக்கலாம். பிரபாகரன் உலகளாவிய தமிழர் நெஞ்சங்கள்ல என்றும் தம்பியாக வீற்றிருக்கக்கூடியவர். அவரை பிடிக்காத இயக்கங்களை சேர்ந்தவர்கள் கூட அவருடைய வீரத்தையும் தியாக உணர்வையும் ஈழத்தமிழரின் விடுதலைக்காக அவர் மேற்கொண்ட தீவிர சிந்தனைகளையும் பாராட்ட தவறியதே கிடையாது. பிரபாகரன் அப்படின்னு பேரை சொன்னாலே வீரம் பிறக்கும் அப்படின்னு எல்லோரும் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு தீப்பிழம்பாகத்தான் பிரபாகரன் தமிழர் நெஞ்சங்கள் பெரும்பாலோருடைய நெஞ்சங்கள் வீற்றிருக்கிறவர்.
நீ இன்னும் மடியவில்லையடா தம்பி, உன் கனவு இன்னும் முடியவில்லையடா தம்பி. ஈழத்தமிழர் என்றைக்கு உரிமைகளை மீட்டு சுதந்திர காற்றை சுவாசிக்கின்றாரோ அன்றுதான் நீ அமைதி பெறுவாய். அதுவரை நீ என்றென்றும் ஈழத்தமிழர் நெஞ்சகத்தில் நினைவலையாய் பொங்கி எழுந்து புரட்சி செய்வாய் தம்பி.
என்றுதான் இப்போதைய சூழல்ல சொல்ல வேண்டியிருக்கு. வாங்க, நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.